இது பெரியார் மண், அந்த மண், இந்த மண் என்றெல்லாம் சொல்லிக்கொண்டு ஜாதிகளை வைத்து அரசியல் செய்யும் திமுகவிற்கு இந்த வீடியோ ஒரு சமர்ப்பணம். மதுரை மாநகரிலிருந்து 30 கிலோமீட்டர் தள்ளி உள்ள ஒரு கிராம பகுதியில் தான் இந்த அவலம். அந்த கிராம பகுதியில் செல்லும்போது சைக்கிள் ஓட்டக்கூடாது, காலில் செருப்பு அணியக்கூடாது என்றெல்லாம் கண்டிஷன் போட்டிருப்பார்கள் போல இந்த கிராம பகுதி மக்கள். இதை நாம் ஒரு முதியவரிடம் கேள்வி கேட்கும்போது ஏன் செருப்பு போட்டுக்கொண்டு போகக்கூடாது என்று கேள்வி கேட்கும்போது அவர் யதார்த்தமாக நாங்கள் செருப்பு போடுறதில்ல, முதியோர்கள் முன்னாடி செஞ்சவங்க பண்ணிட்டாங்க, இதை நாங்கள் எதுவும் செய்ய முடியாது, இது ஒரு மரியாதை நிமித்தமாக போய்கிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாங்க அந்த அம்மா. ஆனாலும் இந்த அவலத்தை கண்டுகொள்ளாத அரசு, இந்த திராவிட அரசை என்னவென்று சொல்வது? இந்த காலகட்டத்திலும் இப்படி ஒரு நிகழ்வா என்று வேதனைப்படும் மக்கள் இருக்கும் நிலையில் திருமாவுக்கு ஓட்டு போட்டே பழகப்பட்ட இந்த மக்கள் இன்னும் எத்தனை நாள் தான் காலில் செருப்பு போடாமலும் சைக்கிள் ஓட்டாமலும் இருப்பார்கள் என்று தெரியவில்லை. திருமா கண்ணுக்கு இதெல்லாம் தெரியாது போல.
ஊருக்குள்ள போகும்போது கொஞ்சம் ஒரு மரியாதை போகணும்ப்பா. பாரம்பரியமா முன்னால முதியோர்கள், அதாவது நம்ம எங்களுக்கு முன்னால் இருந்தவங்க வந்து வேற யாருமே செருப்பு போட்டு போக மாட்டாங்க.
ஏறாது. போட்டு போகக்கூடாது. அங்கிட்டான் போடலாம், அவங்க வீட்டை போடலாம், நான் அங்கே போடக்கூடாது. ஊருக்குள்ள அவங்க என்ன ஒரு சாதிக்கு ஒரு சாதி கேட்டாதானப்பா.
திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சே அவருக்கு நேரம் போதலை. இதில் வர எங்கே உங்களால் கவனிக்கிறது? செருப்பை நீங்கள் தலையில் வச்சுட்டு போனாலும் சரி, மலம் கலந்த நீரை நீங்கள் குடித்தாலும் சரி, அவர் கண்டுகொள்ள மாட்டார். இப்போது ஒரு படி மேலே சென்று கிறிஸ்தவ மிஷனரி கும்பலிடம் உங்களை விற்பதற்கு தயாராகி வருகிறார் என்றே தெரிகிறது அவருடைய பேச்சும் நடவடிக்கையும்.